பூர்வீகமா கொண்டவர். அவரு பகவான் மேல திருவந்தாதி 100 பாடல்கள், அருணைவாழ் அற்புதம் அப்படிங்கிற பெயர்ல 100 பாடல்கள் சேர்ந்து திருவந்தாதியா கொடுத்தவர்.
ஆமா சாமி.
இவர் உயிர் போகக்கூடிய தருவாயிலையும் அவர் எழுதின அந்த பாட்டை அவருடைய மனைவி கிட்ட சொல்லி, இந்த பாட்டை பத்திரமா வச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஒய்ஃபு அவர் எழுதின பாடல்கள் எல்லாத்தையும் தொகுத்து ஞானச்சுடர் அப்படின்னு ஒரு புக்கா வெளியிட்டிருக்காங்க. இவர் வந்து சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ நெல்லை எக்ஸ்பிரஸ்ல வரக்கூடிய அந்த டிராவல் டைம்ல இந்த பாட்டை எழுதினாரு.
தண்ணிய இது கழுவி
இந்த பாடல் வந்து அருள் குருவின் ஆளுமைகள் அப்படிங்கிற தலைப்புல அவர் எழுதியிருக்காரு. அதாவது நம்ம பகவானுடைய ஆளுமைகளை சொல்ற மாதிரி இந்த பாட்டு அவர் எழுதியிருக்காரு.
வீட்டை கழுவிட்டு வந்தீங்களா?
ஃபர்ஸ்ட் ராம் சுரத்குமார் என்னும் பேராளர் பெரும் ராசராய் யோகியாய் அருள்கின்றார்.
கொடுக்குறவங்க கொடுத்தவங்க தண்ணி தெளிச்சு வச்சிருப்பாங்க போல, அதை அப்படியே கொடுத்துட்டு
பகவான் யோகிராம் சுரத்குமார் வந்து இந்த உலகத்துக்கே ஒரு தலைவனா, எல்லா ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவா ஒரு பெரிய தலைவனா இருக்காரு.
ஏதாவது துணி கொடுங்க.
பேராளர்ங்கிறவர் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோடைய ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி, இந்த உலகத்தோடைய ரெப்ரசன்டேட்டிவா அவர் வந்து பகவானை பாவிச்சு இந்த லைனை எழுதியிருக்காரு. அடுத்தது, ஆம்பரம் எண்ணில கேட்டாலும் அவர் அன்புடன் நமக்கெல்லாம் தருகின்றார். ஆம்பரம்ங்கிறது வந்து அம்பாரம்ங்கிற சொல்லுடைய திரிபு சொல். அம்பாரம்ங்கிற சொல்லுடைய பேச்சு வழக்கு தான் ஆம்பரம். ஆம்பரம் அதோடைய மீனிங் என்ன அப்படின்னா குவியல் குவியலா, அடுக்கடுக்கா. அதாவது நம்ம பகவான் கிட்ட அடுக்கடுக்கா குவியல் குவியலா எவ்வளவு கேட்டாலும் அவருக்கு நமக்கு அதை தந்துகிட்டே இருப்பாராம். அதை தான் அவர் அந்த லைன்ல குறிப்பிட்டிருக்காரு. அவர் அது நமக்கு அன்போடு அதை எல்லாத்தையும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மும்மையும் உணர்ந்த முனிவர் அவர் சுடர் ஒளிமுகம் கண்டதும் வினையோடும். மூன்று காலங்களையும் உணர்ந்த முனிவர் அவர். பகவான் வந்து மூன்று காலங்களையும் உணர்ந்த அவருடைய தீப ஒளி சுடர் போன்ற அந்த முகத்தை பார்த்த உடனே, அதாவது தீப ஒளியை வந்தோடனே இருள் எப்படி விலகி ஓடுமோ, நம்முடைய தீவினைகள் எல்லாமே அவருடைய முகம் பார்த்த உடனேயே நம்மளை விட்டு ஓடிவிடும். நம்மையும் அவர் போல் கடவுளிடம் மிக நன்கிடச் செய்திடும் தயவாளர்.
ஒரு துணி பரவாயில்ல,
அவர் எப்படி பகவான் வந்து கடவுள்கிட்ட எப்படி நெருக்கமா இருக்காரோ, நம்மையும் அவர் வழியில அவரோட நெருக்கமா நம்மளையும் வச்சிருக்காரு.
இல்ல இல்ல, தண்ணியே இருக்கு.
அததான் இந்த வரியில அவர் குறிப்பிடுறாரு. அருணையில் ஒளியாய் திகழ்கின்றார், உயர் அற்புதம் செய்துளம் மகிழ்கின்றார். திருவண்ணாமலையில ஜோதி வடிவா பகவான் அருணாச்சலேஸ்வரர் இருக்காரு, பகவானும் ஜோதி வடிவா தான் இருக்காரு அப்படின்னு இந்த வரியில அவர் குறிப்பிடுறாரு. கருணையே வடிவாய் வாழ்கின்றார், இறை காட்சியில் அடிக்கடி ஆழ்கின்றார். கருணை உள்ளம் கொண்ட கருணாமூர்த்தி பகவான் யோகிராம் சுரத்குமார். அவர் அடிக்கடி எப்படின்னா அவருடைய காட்சியை இறை காட்சியா, அவர் அப்படி இறை காட்சியா நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு.
யாசகன் யான் என மொழிகின்றார், பலர் யாசிக்கும் நிலையினில் இருக்கின்றார். தன்னை ஒரு பிச்சைக்காரன்னு எல்லார்கிட்டையும் சொல்றாரு. ஆனா நம்ம தான் அவர்கிட்ட போய் எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு பிச்சை எடுக்கிற அந்த நிலையில அவர் இருக்காரு. பேசரும் கடவுளின் குழந்தை என இவர் பேசிடும் பொழுதெல்லாம் உணர்கின்றோம். அதாவது நம்மளால பேசுறதுக்கு அரிய, அது நம்மள கஷ்டம். அவரை பத்தி பேச ஆரம்பிச்சா அவர் பேசுறதை கேட்டாலே நமக்கு தெரியும் இவர் ரொம்ப, அவரை பத்தி நம்ம பேச முடியாது, அவ்வளோ பெரிய அரிதான ஒரு கடவுளுடைய குழந்தை அவரு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். வில்வேல் வாழதை வேண்டாமல் ஒரு விசிறியால் வினைகளை தாண்டுகிறார். இப்ப நம்ம தெய்வங்கள் எல்லாம் கையில ஏதாவது ஒரு ஆயுதங்களோட இருக்கும். ஆனா பகவான் வந்து எந்த ஆயுதமும் வைக்காம விசிறி மட்டும்தான். அந்த விசிறியாலேயே நம்மளுடைய வினைகள் எல்லாத்தையும் ஓட வச்சிருவாரு. பல்கால் பயின்றிடும் ஞானத்தினை கண் பார்வையால் பெற்றிடச் செய்கின்றார். நம்ம பல காலங்கள் கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு இந்த கிடைக்கக்கூடிய அந்த ஞானத்தை பகவான் நம்மளுடைய கண் பார்வையிலேயே நமக்கு கிடைக்க செஞ்சிருந்தாரு. மனதிருள் போக்கிடும் மகத்துவரின் பொன் மலரடி வணங்கிடில் உய்ந்திடலாம். நம்ம மனசுல இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய மகத்துவம் வாய்ந்தவர் பகவான். அவருடைய பொன் போன்ற திருவடி தாமரைகளை நம்ம வணங்கணும்னா நம்ம வாழ்க்கையில உய்வு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நினைத்தவை முடித்திடும் நிலை கண்டு நம் நெஞ்சகம் அடைக்கலம் கொண்டிடலாம். நம்ம நினைக்கிறத எல்லாத்தையுமே அவர் முடிச்சு வைக்கிறாரு. நம்மளுடைய மனசு, நம்மளுடைய நெஞ்சம் எல்லாம் அவருடைய பாதங்கள்ல நம்ம அடைக்கலமா சமர்ப்பணம் பண்ணுவோம் அப்படின்னு அவர் இந்த பாடல்ல ஃபுல்லாவே அவர் அனுபவிச்சு பகவானுடைய ஆளுமைகளை எடுத்து சொல்லியிருக்காரு. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ram.
ரெண்டு அடிஷன்ஸு.